அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மக்கள் அதிகார கழகத்தின் இந்த மாபெரும் ஆயுதம் என்கிற இந்த கொள்கை அறிக்கை வெளியீட்டு இந்த நூலை குறிப்பாக இந்த அவனியாபுரத்தில் சாதி ஒழிப்பு போராளி ஐயா மாவீரன் மலைச்சாமி அவர்களுடைய இந்த படிப்பகத்திலே வெளியிட்டமைக்காக முதலில் மக்கள் அதிகார கழகத்திற்கு என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தையும் நெஞ்சார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வை நெறிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர் ரவி அவர்களே, ஐயா தோழர் குருசாமி அவர்களே, தோழர் ராமலிங்கம் அவர்களே, மக்கள் அதிகார கழகத்தினுடைய முன்னணி தோழர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளை சார்ந்த ஜனநாயக சக்திகளே, தோழமை இயக்கங்களை சார்ந்த தலைவர்களே, என்னோடு தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் பங்கேற்று அமர்ந்திருக்கக்கூடிய கட்சியின் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியுடைய மாவட்ட செயலாளர் தம்பி ராம்குமார் அவர்களே, கரும்புலி குயிலி பேரவையினுடைய மாநில செயலாளர் அன்பு தங்கை நாஞ்சலி உள்ளிட்ட தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தையும் நெஞ்சார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, தோழர் ராமலிங்கம் அவர்கள் இந்த நூலை என்னிடம் கொடுத்து, இதற்கு நீங்கள் நேரடியாக வந்து உங்களுடைய கருத்தையும் சொல்ல வேண்டும், வாழ்த்துக்களையும் சொல்ல வேண்டும் என்று ராமலிங்கம் உள்ளிட்ட தோழர்கள் குறிப்பிட்டார்கள். இந்த நூல் மட்டுமல்ல, எந்த நூல் வெளியிட்டாலும் எனக்கு உடனடியாக அதை வாசிக்க கொடுப்பவர் தோழர்கள், நம்முடைய மக்கள் அதிகார தோழர்கள். அதற்காக அவர்களுக்கு எப்போதும் நான் நன்றி உள்ளவனாக இருக்க கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக தோழர் மெய்யப்பன் அவர்கள் சொன்னது போல, இந்த காலனி நாடு, காலனி ஆதிக்கம், உலகமயம், தாராளமயம், இந்த சொற்களை எல்லாம் கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்னர் எங்களுக்கு அறிமுகப்படுத்தியது இன்றைக்கு மக்கள் அதிகார கழகமாக இருக்கக்கூடிய மக்கள் அதிகாரம் தான் இந்த சொற்களை எல்லாம் எங்களுக்கு அறிமுகப்படுத்தியது. காலனினா ஏதோ ஒரு எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய காலனி நாங்கள் நினச்சிக்கிட்டு இருப்போம், அப்படிதான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த சொற்கள் காலனி நாடுகள் எப்படி ஆதிக்கம் செலுத்துகிறாங்க, எப்படி தண்ணீர் பஞ்சம், தண்ணீருக்காக எப்படி போர் வரப்போகுது, கனிம வள கொள்ளையர்கள்லாம் எப்படி இது பண்ணுறாங்க, உலகமயம், தாராளமயம், கார்ப்பரேட் கும்பல் எப்படிலாம் இவங்க சூறையாட போகிறாங்கன்றதெல்லாம் எனக்கு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அந்த அரசியலெல்லாம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இந்த புத்தகத்தில் தோழர்கள் சொன்னது போல் பூத கண்ணாடியை வைத்து தேடி பார்த்தாலும் விடுபட்ட செய்தி என்று சொல்வதற்கு எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு ஏராளமான செய்திகள் இருக்குது. முதல்ல அதை சொல்ல விரும்புகிறேன்.
எல்லா விஷயங்களும் குறிப்பாக நம்ம புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், பேராசன் மார்க்ஸை மட்டுமே நம்ம எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணுவோம். இந்த நூலில் பாசிசத்தினுடைய முதல் எதிர்ப்பாளர் பேராசன் கௌதம புத்தரையும் அயோத்திதாச பண்டிதரையும் இன்னும் வைகுண்டரையும் இன்னும் பல வள்ளலார் போன்ற தலைவர்களையெல்லாம் இந்த நூலிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அதற்காக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக சாதி மத இனவெறி அமைப்புகளை தடை செய்ய வேண்டும் என்று மிக ஆழமாக இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. அது ரொம்ப ஈர்க்கக்கூடியது. உண்மையிலேயே இந்த அறிக்கை, இந்த கருத்து மட்டும் ஏன் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியோட தேர்தல் அறிக்கையில் வரமாட்டேதுன்னு தெரியல. இந்த கருத்து மட்டும் எல்லா இதுவும் வருது, குழாயில் தண்ணி வரும், அதெல்லாம் வந்துடும். ஆனால் அந்த சாதி மத அமைப்புகளை தடை செய்வோம் என்று ஒரு உத்தரவாதமான அறிக்கை வந்து எந்த அரசியல் கட்சிகளோட தேர்தல் அறிக்கையிலையும் வரமாட்டேங்குது. அது ரொம்ப கடுமையானது. ஆக அதை தாண்டி ஏராளமான செய்தி சொல்லியிருக்காங்க. கம்யூனிஸ்ட் ரஷ்யாவும் சீனாவும் எப்படி வந்து இந்த கம்யூனிஸ்ட பாதையிலேருந்து விலகி போனாங்க 1950களிலிருந்து. அதுக்கப்புறம் 1970களின் இறுதியில் வந்து அமெரிக்காவுடைய தலைமையில் இங்கே இருக்கக்கூடிய ஏகாதிபத்திய நாடுகள் எப்படி ஒன்று சேர்ந்து இந்த உலகமெல்லாம் அவருடைய வல்லாதிக்கத்தை எப்படி கட்டமைக்கிறாங்கன்றதெல்லாம் ரொம்ப ஆழமாக நிறைய ஏராளமான செய்திகளை இங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக அந்த நம்முடைய தமிழர்களுடைய தொன்மையான வரலாறுலேயும் இங்கே பதிவு செஞ்சுருக்காங்க. கீழடி வரலாறு, சிந்து சமவெளி திராவிட நாகரிகத்தை எல்லாம் இங்கே பதிவு செஞ்சுருக்காங்க. அதுக்காக உண்மையிலே மக்கள் அதிகார கழகத்திற்கு என்னுடைய நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த கீழடி நாகரிகம் என்பது நம்முடைய சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய தொடர்ச்சி என்பது அண்மையிலேயே ஒரு தெளிவான ஒரு பதிவு செய்தி. இது நம்முடைய அகழ்வாய்வு அந்த ஆய்வறிஞர் மரியாதைக்குரிய அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒரு அறிக்கையை வந்து 2003 வந்து ஒன்றிய அரசு இடத்துல நம்மகிட்ட கொடுக்குறாரு. அந்த அறிக்கையை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அது அவர் தான் ஒன்றிய அரசு தான் அமர்நாத் ராமகிருஷ்ணனை நியமனம் பண்ணுறாங்க. அவங்க நியமன ஆய்வறிஞரே இது வந்து கீழே சிந்து சமவெளி நாகரிகத்தோட தொடர்ச்சின்னு ரொம்ப தெளிவாக அதை பதிவு செய்கிறாரு. 2800 சிந்து சமவெளி நாகரிகம் முடிவுற்றுது. அந்த முடிவுற்ற காலத்திலிருந்து கீழடி நாகரிகம் தொடருதுன்னு மிக தெளிவாக சொல்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒன்றிய அரசு என்ன பண்ணுறாங்கன்னா 500 ஆண்டுகளை குறைத்து மதிப்பிடணும், நீ வந்து 2003 தான் தொடங்குச்சுன்னு பதிவு செய்யணும்னு சொல்லி அவரை வந்து இன்னைக்கு அந்த திருத்தம் செய்ய சொல்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய மோசடி, எவ்வளோ பெரிய மோசடி. நம்முடைய மூதையர்கள் சங்ககால தமிழர்களுடைய, இந்த Tamilnadu டில் வாழ்ந்த சங்ககால தமிழருடைய நம்முடைய மூதருடைய முன்னோர்கள் தான் சிந்துவெளி சமய நாகரிகத்தினுடைய வாழ்ந்தவர்கள். 5000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு நகர நாகரிகத்தோடு வாழ்ந்த நம்முடைய தொப்புள் குடி உறவுகள் திராவிட மொழி குடும்பங்களை பேசுகிற அந்த மக்கள் தான். ஆக இதையெல்லாம் இன்னைக்கு ஒன்றிய அரசு மறைக்குது.
நம்முடைய தொன்மை வரலாறுகளை மூடி மறைப்பதற்கு சில வேலைகளை தொடர்ச்சியாக ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஆளுநர் அவர் என்ன மிகப்பெரிய ஒரு அறிவாளி நினச்சிக்கிட்டு இருக்காரு. அவர் என்னன்னா திருக்குறளை வந்து ஆன்மீக நூல்னு சொல்கிறார். நான் என்ன சொல்கிறேன், இங்கே இருக்கக்கூடிய இவங்க மனு தர்ம நூல் இருக்கட்டும், அல்லது பகவத்கீதையாக இருக்கட்டும், அல்லது இவங்க இருக்கக்கூடிய வர்ணாசிரமத்தை இவங்க பாதுகாக்கிற இந்த நூல்கள் மகாபாரதமாக இருக்கட்டும், ராமாயணமாக இருக்கட்டும், இந்த நூல்களை எல்லாம் மனிதநேயத்தை எங்கே பேசுது? திருக்குறள் பேசுது. திருக்குறள் பேசுது. ஏராளமான அறத்தை நமக்கு திருக்குறள் கற்றுக் கொடுக்குது, ஒழுக்க நெறிகளை கற்றுக் கொடுக்குது. மிக ஒழுக்க கேடான இந்துத்துவ புராண நூல்களோடு ஒப்பிட்டு ஆளுநர் என்ன சொல்றாருன்னா திருக்குறள் வந்து ஆன்மீக நூல் சொல்றாரு. இது எவ்வளவு பெரிய மோசடி. ஆக எப்படியாவது நம்முடைய அடையாளங்களை, நம்முடைய பண்பாடு வரலாறுகளை எல்லாம் சிதைக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் திட்டமிட்டு இங்கே RSS Sangh பரிவார கும்பல் ரொம்ப தீவிரமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய தோழர் ரொம்ப தெளிவாக இதில் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த RSS BJP கும்பல் அதிகாரத்துக்கு வந்து 10 ஆண்டுகளில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை நிறுவனங்களிலும் கைப்பற்றி விட்டார்கள். நீதித்துறையை கைப்பற்றி விட்டார்கள், அமலாக்கத்துறையை கைப்பற்றி விட்டார்கள், ஊடகத்துறையை கைப்பற்றி விட்டார்கள். இன்னும் ஏராளமான இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான துறைகளை எல்லாம் கைப்பற்றி விட்டு இந்த நாட்டையே எந்த அளவுக்கு மோசமான நிலைக்கு மாற்றி கொண்டிருக்கிறாங்க அப்படின்ற செய்தியை பதிவு செய்திருக்கிறார்கள். அதற்கு இந்த சூழ்நிலையில் நாம் எப்படி இதை எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதையும் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. தோழர் மெய்யப்பன் சொல்லும்போது சொன்னார், தேர்தல் ஜனநாயகத்தில் நாம் பங்கேற்கிறோமா இல்லையான்றதை இங்கே பதிவு செய்யலை அப்படின்னு சொன்னார். ஒரே ஒரு செய்தி தான் நம்முடைய தோழர்களுக்கு. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வந்து இந்த நாட்டில் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுகிற போது 1949 மிக வேதனையோடு அந்த சட்ட அவையில் உரையாற்றினார். நாம் என்னதான் இந்த நாட்டில் வந்து ஒரு நல்ல சட்டத்தை கொண்டு வந்தாலும் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறவர்கள் மிக மோசமானவர்களாக இருந்தால் இந்த நாடு மிக மோசமான நிலைக்கு தள்ளப்படும் என்று சொன்னார். அதுதான் இன்னைக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தேர்தல் ஜனநாயகத்தில் பங்கேற்று கொண்டே குறைந்தபட்ச ஜனநாயக உரிமையை நமக்கு மீட்டு கொடுத்திருக்காரு. ஒரு மனிதனுக்கு ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டுக்கு ஒரு மதிப்பென்ற உரிமையை புரட்சியாளர் அம்பேத்கர் தான் பெற்றுக் கொடுத்திருக்காரு. தொழிலாளர் உரிமை சட்டங்களை புரட்சியாளர் அம்பேத்கர் பெற்றுக் கொடுத்திருக்காரு. இப்படி ஏராளமான நீங்கள் நாம் மதிக்கக்கூடிய பேராசான் கௌதம புத்தர், வள்ளலார், பண்டிதர் அயோத்திதாச பண்டிதர், இன்னும் பல்வேறு தலைவர்கள் அவருடைய கோட்பாடுகளை எல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தில் மிக நுட்பமாக தந்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சேர்த்திருக்கார். அது தேர்தல் அரசியல் ஜனநாயகத்தில் பங்கேற்று கொண்டே இருந்ததுனால தான் அவரால் அதை செய்ய முடிஞ்சுச்சு. ஆக அந்த அடிப்படையில் அவர் அதை செஞ்சார். அது இன்னைக்கு இருக்கக்கூடிய எங்களை போன்ற ஒடுக்கப்பட்ட இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், தமிழ் புலிகள் கட்சியாக இருக்கட்டும், இன்னும் விளிம்பு நிலை அமைப்புகளை சார்ந்த அமைப்புகள் எல்லாம் இந்த ஒடுக்கப்பட்ட இயக்கங்களை அரசியல் அதிகாரத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்ற இலக்கோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த அறிக்கையிலும் எதற்கு எந்த இடத்தில் நாங்கள் மாறுபடவில்லை. அதை மட்டும் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். இது ரொம்ப தெளிவாக சித்தாந்த எதிரிகளை அடையாளம் காட்டியிருக்கிற ஒரு அறிக்கை. இந்த அறிக்கையை உண்மையிலே அறிக்கையை நெஞ்சார தமிழ் புலிகள் கட்சி பாராட்டுகிறது. ஒரு சின்ன கருத்து தான். 1949 உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை திராவிட இயக்கங்களும் கம்யூனிஸ்ட் கட்சியும் திராவிடர் கழகமும் கம்யூனிஸ்ட் கட்சியும் வந்து ஏற்கவில்லைன்னு நீங்கள் குறிப்பிட்டிருக்கீங்க. அவங்க வந்து முற்றிலும்லாம் ஏற்கலைன்னு நீங்கள் ஏற்கவில்லைன்னு போட்டிருக்கீங்க. ஆனால் அது எப்படி பொருள்படும்னா, ஏதோ முற்றிலும் அவர்கள் ஏற்கவில்லையோ அப்படின்னு பொருள்படும். தந்தை பெரியார் அவர்கள் இந்திய அரசியமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய சாதியை ஆதரிக்கக்கூடிய பிரிவுகளை தீயிட்டு கொளுத்தினார். ஒட்டுமொத்த அந்த சட்டத்தையே அவர் வந்து எதிர்க்க கிடையாது எந்த இடத்துலையும். அது எல்லாருக்கும் நமக்கு தெரியும். அதே மாதிரி சில பிரிவுகளை கம்யூனிஸ்ட் கட்சிகள் எதிர்த்தாங்க. இந்த இடத்துல அந்த ஒரு இதுதான், அதை கொஞ்சம் நீங்கள் அதை தெளிவுபடுத்தி நீங்கள் பதிவு பண்ணால் இன்னும் சிறப்பாக இருக்கும்னு உங்களுடைய மெத்த பணிவன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த அறிக்கை உண்மையிலேயே ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த அறிக்கை. இது மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அறிக்கை. அதற்காக தமிழ் புலிகள் கட்சி உங்களோடு என்றைக்கும் துணை நிற்கும், துணை நிற்கும் என்று சொல்லி இந்த அறிக்கையை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.